வரும் டிசம்பர் பதினான்காம் தேதி புதுச்சேரி அரசியல் வரலாற்றில் புரட்சிகர மாற்றத்தை உருவாக்கும் வரலாற்று நாளாக மலர இருக்கிறது. மக்கள் ஒற்றுமையையும் வளமான எதிர்காலத்தையும் பிரதிபலிக்கும் வகையில் ஜேசிஎம் மக்கள் மன்றத்தின் புதிய அரசியல் கட்சியின் அறிவிப்பை மக்களிடம் கொண்டு வருகிறேன் என சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அறிக்கை வாயிலாக தெரிவித்திருக்கிறார். இன்று வரை புதுச்சேரியில் மக்களோடு சங்கமமான நேர்மையான அரசுகள் உருவாகாத சூழலை மாற்றுவதற்காகவே ஜேசிஎம் மக்கள் மன்றம் புரட்சிகர மாற்றத்திற்கான பயணத்தை தொடங்குவதாக அவர் அறிவித்துள்ளார். ஜேசிஎம் மக்கள் மன்றம் புதுச்சேரி மண்ணின் மைந்தர்கள், மீனவர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், சான்றோர்கள் என எல்லோரின் பிரச்சனைகளை நேரடியாக கேட்டு தீர்வுகள் தேடும் அமைப்பாகவும் ஆளும் அரசின் ஊழல் மற்றும் நிர்வாக சீர்கேடுகளை வெளிக்கொணரும் மக்கள் இயக்கமாகவும் செயல்பட்டு வருகிறது. ஆனால் சமூகம், பொருளாதாரம், அரசியல் மூன்றிலும் முழுமையான சீர்திருத்தங்களை செய்ய அரசியல் அதிகாரம் தேவைப்படுவதை நான் எனது களப்பணியில் தெளிவாக உணர்ந்தேன் என அறிக்கையில் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் குறிப்பிட்டுள்ளார். ஒருபுறம் ஊழல் நிர்வாகம், மறுபுறம் சாதி மதம் அடிப்படையிலான பிளவுவாத அரசியல் என இரண்டும் புதுச்சேரி மக்களின் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்கும் தடையாக நிற்கின்றன. இந்த இரு சங்கிலிகளில் இருந்தும் மக்களை விடுவித்து உண்மையான மக்களாட்சியை உருவாக்கும் நோக்கத்தோடு நாம் களத்தில் நிற்கின்றோம் என அவர் தெரிவித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கில் புதுச்சேரி சுதந்திரம் பெற்றாலும் சுதந்திரத்தின் பலனை மக்கள் உணரவில்லை. அதனால் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் மக்களின் பேராதரவுடன் வெற்றி பெற்று புதுச்சேரி எதிர்பார்த்த அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கான கதவை திறப்பதே எனது ஒரே இலக்கு என சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்திருக்கிறார். சொல் அல்ல செயல் என்பதுதான் எங்கள் கட்சியின் தாரக மந்திரம். உங்கள் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஜேசிஎம் ஆகிய நான் கூறுவதை விட என் செயல்களை என்னை நிரூபிக்கட்டும் என்ற உறுதியுடன் இந்த அரசியல் பயணத்தை தொடங்குகிறேன் என அவர் உறுதிமொழி அளித்திருக்கிறார். மக்கள் ஆதரவுடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் களமாடுவோம், புதுச்சேரி எதிர்பார்த்த மாற்றத்தை நிகழ்த்துவோம் என அறிக்கையில் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.